DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு போன எபிசோடில் பார்த்த டெங்குவின் தொடர்ச்சியை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போது ஒரு டெங்கு கொசு ஒரு மனிதனை கடித்தாகிவிட்டது. இப்போ கடித்த பிறகு என்னென்னா, பெண் கொசு தான் அது கடிச்சிருக்கு. ஓகே, கடித்த உடனே இப்போ இந்த ஒரு மனிதரில் ஏற்படக்கூடிய என்னென்ன சேஞ்சஸ் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இந்த கொசு கடித்த உடனே அந்த 1 to 5 டேஸில், அதாவது அந்த இன்குபேஷன் பீரியட் நம்ம சொல்கிறோம், அது உள்ளே போய் உட்காந்துட்டு மனுஷனில் உள்ளே போய் அந்த பிளட் செல்ஸில் வந்து இது வந்து தன்னுடைய வேலையை காட்டுறதுக்கு எடுத்துக்கிற டைமுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைமுக்குள்ளே இது வந்துட்டு அப்போ நமக்கு எப்படி இருக்கும்னா, ஒரு ப்ரொட்ரோமல் பீரியடுன்னு சொல்கிறோம். அந்த டைமில் நமக்கு ஒரு மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது அப்படி தான் சொல்லுவோமே தவிர, ஆனால் என்னன்னு சொல்ல முடியாத அளவுக்கு பீரியட். பட் அந்த 5 நாள் ஆயிடுச்சுன்னா கரெக்டாக சிம்டம்ஸை காட்டுது பாருங்கள். அந்த டைமில் வரக்கூடிய அறிகுறிகள் என்னென்னா, எடுத்த உடனே சடன் ரைஸ் ஆஃப் டெம்பரேச்சர். அதாவது என்ன சொல்கிறேன்னா, 98.4 நார்மல்னா நமக்கு வந்து ஒரு 100 டிகிரி வருது, 105, அது 0.5, 1, 101, 101.5 அப்படியெல்லாம் வராமல் எடுத்த உடனே ஹை ரைஸ் ஆஃப் டெம்பரேச்சர் வந்து வர்றது ஒன்று. செகண்ட் திங், எழுந்திரிக்கும் போது ஐயோ முடியல, பயங்கரமான வலின்னுவாங்க. என்ன வலின்னா, ஜாயிண்டில் வரக்கூடிய வலிகளை விட மசில் வலி, உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பீஸ் ஆஃப் மசிலும் வலிக்கும்ல, அந்த மாதிரி மோசமான ஒரு மணி. அப்போ நேற்று நைட் நல்லா தானே படுத்தாங்க, எந்திரிக்கும் போது இப்படி வலிக்குதுன்னு அப்படியே சொல்லப்போனால் பாதியாக கூட ஆயிடுவாங்க அந்த வலியில், நடக்க முடியாது அந்த அளவுக்கு மசில் பெயின். சிலவங்களுக்கு யூரினில் பிளட்டு வரும், சிலவங்களுக்கு வாந்தியில் பிளட்டு வரும், சிலவங்களுக்கு மோஷனில் பிளட்டு வரும். ஸோ இது எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு வந்துட்டு ஒரு நார்மலாகவே எப்படி உட்கார முடியும், அவங்கள சாதாரணமாக அட்ஜஸ்ட் பண்ணி கூட அவங்களால உட்கார முடியாது. அந்த அளவுக்கு வரக்கூடியது தான் இந்த நோயின் தன்மை வந்துட்டு டெங்குவில் காணப்படுகிறது. ஸோ அந்த டெங்குவுக்கு ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மருந்து வந்துட்டு சரியான மருந்து அப்படின்னு சொன்னோன்னு சொன்னால் நம்மளை வந்து நிறைய வாட்டர் குடிச்சிக்கணும், தண்ணி குடிக்க தான் சொல்கிறோம் உண்மையிலேயே. ஏன்னா அது டைல்யூட் பண்ணணும், அந்த அந்த டெம்பரேச்சரை வந்து நம்ம குறைக்கணும், அதுக்காக இது. ஏன்னா நீங்கள் டக்குன்னு போயிட்டு பேராசிட்டமாலோ இல்லை மற்ற மருந்துங்களை வாங்கி நம்ம உட்கொள்ளுறது சரியான முறைகள் கிடையாது. குறிப்பாக வலிக்கொல்லி மாத்திரைக்கு அவங்க போயிடுவாங்க. அந்த வலிக்கொல்லி மாத்திரை எது நம்ம செய்யணும்னு சொல்லி தெரியலன்னா கூட பரவாயில்ல, எது செய்யக்கூடாதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால தான் சொல்கிறது வலிக்கொல்லி மாத்திரைகளை போடாதீங்கன்னு நான் ஒரு பிளைண்டாக சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு மாத்திரைகளை போடக்கூடாது. முதல்ல ஒரு டாக்டரை போய் பார்க்கணும். ஒரு கொசு அது கடிச்சிருந்துச்சுன்னா அதுக்கு வேண்டிய சில டெஸ்ட்டுகள்லாம் இருக்குது, ரத்த டெஸ்ட்டுகள்லாம். அந்த டெஸ்ட்டுகள்லாம் நம்ம செய்யணும். அந்த டெஸ்ட்டுகளை செஞ்சு இப்போ நம்ம எந்த ஸ்டேஜில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிப்பாங்க.
அது மாத்திரம் இல்லை, இப்போ இருக்கிற இந்த டெங்குல வந்துட்டு ஹெமரேஜிக் டைப், நான் ஹெமரேஜிக் டைப்னு ரெண்டு இருக்குது. ஏன்னா ரத்தம், இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ரத்தம் வரக்கூடிய நிலைக்கு நம்ம விட்டுறக்கூடாது. டெங்குன்னு அதுக்கு முன்னால் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு வேண்டிய வசதிகள்லாம் இப்போ இருக்குது. ஸோ அப்படிலாம் செஞ்சுட்ட உடனே அந்த ஸ்டேஜ்லேயே நம்ம கண்ட்ரோல் பண்ணோம்னா அந்த டெங்குவை நம்ம அழகாக குறைச்சிக்கிட்டு வரலாம். இப்போ வந்து என்ன அதில் மோசமான ஒரு நிலை அப்படின்னா, ரத்தத்தில் ஒரு பகுதி பிளாட்லெட்ஸ் அப்படிங்கிற ஒரு செல்லு. ஸோ அந்த பிளாட்லெட்ஸினுடைய அளவை வந்து என்ன பண்ணும், டமால்னு அது இறக்கி விட்டுடும். அந்த பிளாட்லெட்ஸினுடைய முக்கியமான வேலை என்னன்னா பிளட் கிளாட்டிங். ஸோ ரத்தம் உறைதலை வந்து அது வந்து ப்ரொமோட் பண்ணுது. இப்போ என்ன பண்ணுது, அது ப்ரொமோட் அது செஞ்சுட்டு இருக்க வேலை, இந்த வேலை ஆட்களெல்லாம் குறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ யார் வந்து அந்த பிளட்டெல்லாம் கிளாட் பண்ணுவாங்க? கிளாட் பண்ணுறதுக்கு ஆட்கள் இல்லை. அதனால் என்ன செய்யுது, ரத்த கசிவு ஏற்படுது. அதனால தான் சிலவங்களை மூக்கில் கூட ரத்தம் வந்து வாயில் ஃபுல்லாக வந்துட்டு அப்படியே பொங்கிட்டு அதில் ரத்தம் வர்றதும் இங்கே ரத்தம் வர்றதும். ஸோ அந்த ப்ளீடிங் ஸ்டேஜ் வந்துச்சுன்னா அப்போ உண்மையிலே நம்ம என்ன சொல்கிறோன்னா அது வந்து டேஞ்சரஸ் ஸ்டேஜ். ஸோ இந்த ஸ்டேஜுக்கெல்லாம் நம்ம போகாமல் இருக்கணும்னா plenty of water குடிக்கணும். சாதாரண அந்த ஜுரத்துக்குள்ள மாத்திரைகளை அவங்க எடுத்துகிட்டு நீங்கள் உடனே டாக்டர்கிட்ட போய் பார்த்து டாக்டர் அதுக்கு தேவையான உங்களோட நிலைமைக்கு தேவையான ஒரு நல்ல மருந்துகளை கொடுப்பாங்க. குறிப்பாக ஹோமியோபதி மருந்துகளை நீங்கள் எடுக்கணுன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே நீங்கள் டாக்டர்கிட்ட போயிட்டீங்கன்னா you can அந்த ஆபத்தான நிலைக்கு போகாமல் மிக எளிமையாக தடுக்கலாம். கொசுவை அழிக்க வேண்டிய அத்தனை ஏற்பாடுகளையும் எடுத்துக்கொள்ளணும். அதுதான் அந்த முக்கியமான விஷயம். நன்றி, வணக்கம்.